ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதை பார்த்துட்டு நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க. ஒரு சிலர் கேட்ட ஒரே விஷயம், பாபாவை எப்படி நாங்கள் நெருங்கி போகிறது, அதுக்கு ஏதாவது வழிமுறை இருக்கா சொல்லுங்கள் சாய்ராம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. லாஸ்ட் கலர் கேட்டிருந்தாங்க, அதை ஒரு வீடியோ பதிவாக போடுங்க நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ பதிவு. பாபாவை நெருங்கி போகிறது எப்படின்னா, சதா சர்வ காலமும் அவருடைய பேரை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா போதும், நான் அதை செய்கிறேன். தினமும் 24 மணி நேரமும் அவருடைய பேர் ஓம் சாய்ராம் அப்படின்னு நான் தினமும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். சமைக்கும் போது, தூங்கும் போது, சாப்பிடும் போது எப்பயுமே நான் அவருடைய பேர் சொல்லிகிட்டே தான் இருப்பேன். நைட்டு தூங்கிடுவேன், மிட் நைட்டில் எப்பயாவது எந்திரிக்கும் போது அவருடைய பேரை யாரோ உச்சரிக்கிற மாதிரியே இருக்கும். அப்படியே நான் திரும்ப வந்துட்டு அவருடைய பேரை சொல்லிகிட்டே படுத்துடுவேன். 24 மணி நேரம் நீங்கள் அவர் பேரை மட்டுமே சொல்லிட்டு இருங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குதா, பாபா நீங்கள் இதை முடிச்சு தந்துடணும், உங்களை தான் நான் நம்புகிறேன், அவர் பாதத்தில் எல்லாத்தையும் ஒப்படைச்சிருங்க. அதுக்கு மேலே நீங்கள் அவருடைய பேரை சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த பிரச்சனை நடக்குமா, என்ன ஆகும், எப்படி நடக்கும், அதை பற்றி எதுவுமே நினைக்காதீங்க. அவர் காலடியில் வச்சுட்டு நீங்கள் அவர் பேரை சொல்ல ஆரம்பிச்சிருங்க. அடிக்கடி அவர் பேரை மட்டுமே தினமும் ஜெபிச்சிட்டு இருந்தீங்கன்னா போதும். எனக்கு நடந்த ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம், அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். நாங்கள் பொதுவாக அடிக்கடி பாபா கோயிலுக்கு போகிறது வழக்கம். அப்படி ஒரு நாள் நானும் என் கணவரும் மயிலாப்பூர் பாபா கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். போயிட்டு உள்ளே நுழையும் போது எங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் எங்களை வந்து குறுக்க நின்னார். ஒரு வயசான தோற்றம், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. கீழே ஒரு வெள்ளை வேஷ்டியும் தோளில் ஒரு வெள்ளை கலர் துண்டும் போட்டிருந்தார். அவர் எங்களை பார்த்து, அவரை நெருங்கணுமா, அவரை நெருங்கணும்னா உங்களுக்கு பிடிச்ச உணவை விடுங்க, அவரை நெருங்கணும்னா உங்களுக்கு பிடிச்ச உணவை விடுங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தொடர்ந்து ஒரு மூணு டைமு வேகமாக எங்களை பார்த்து அதை சொல்லிட்டு எங்களை கிராஸ் பண்ணி போயிட்டாரு. எங்களுக்கு சடனாக யார் இவர், என்னத்துக்கு நம்மளை சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் அவர்கிட்ட நம்ம கேட்கலாம் அப்படின்னு நாங்கள் உடனே பின்னாடி திரும்பி உடனே அங்கே வரிசையில் பூக்கடைங்க நிறைய இருக்கும். அந்த கடைசி வரைக்கும் அடுத்த செகண்டே நாங்கள் போகிறோம் அவரை தேடிட்டு, நானும் என் கணவரும் அடுத்த செகண்டே நாங்கள் போகிறோம் வெளியே, கோயில் உள்ள நுழையாமல் அப்படியே திரும்பி அவரை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி போனோம். அந்த லாஸ்ட்டு பூக்கடை வரைக்கும் போய் தேடி பார்த்துட்டோம். நான் பார்த்த நபர் அந்த பக்கம் இல்லவே இல்லை. திரும்ப நாங்கள் கோவிலுக்கு வந்துட்டு அதே ஞாபகம், இவர் என்ன சொன்னார், இவர் எப்படி என்ன சொன்னார் அப்படிங்கிற மாதிரியே மனசில் அதே ஞாபகத்தோடையே நாங்கள் கீழே பாபாவை சுற்றி அவரை வணங்கிட்டு, நரசிம்ம சுவாமிஜியை வணங்கிட்டு நாங்கள் மேலே போய் தியான அறைக்கு போகிறது பொதுவாகவே வழக்கம். அப்படி போயிட்டு நாங்கள் உள்ள தியான அறையில் உக்காந்துட்டு பாபா ஃபோட்டோவை பெருசாக இருக்கும், அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு நான் பாபா முகத்தை பார்த்த உடனே எனக்கு இவர் கீழே பார்த்த எனக்கு முகம் ஞாபகம் வந்தது. இவரை மாதிரி ஒருத்தர் வந்து சொன்னார், என்ன சொன்னார் அப்படின்போது நான் அவர்கிட்ட பாபாட்ட கேட்குறேன், அப்பா எனக்கு கீழே வந்துட்டு இவரை விடு, இவர் என்ன நெருங்கணுமா, உங்களுக்கு பிடிச்ச உணவை விடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் வந்து சொன்னார் பாபா. அது நீங்கள் தான் வந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி நான் அவர்கிட்ட கேட்கும்போது அவர் பெருசாக ஒரு மாலை போட்டு நடுவில் வந்து ஒரு ரோஜா பூ இருந்தது, நடுவில் வச்சுருந்தாங்க. நீங்கள் வந்தீங்களா பாபா, ஒருவேளை நீங்கள் வந்தீங்களா பாபா அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்கும்போது கேட்டுகிட்டே இருக்க, கேட்டு கூட முடியல. அவர் மேலே இருக்கிற அந்த பூ கீழே விழுந்தது. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு நிமிஷம் எனக்கு மெய் சிலிர்த்துச்சு அப்படியே, ஐயோ பாபா வந்திருக்காரு அப்படின்னு. அன்னையிலேருந்தே நாங்கள் நான்வெஜ்ஜு சுகரும் சாப்பிட்றத விட்டுட்டோம். சுகர் கலந்த எந்த ஒரு உணவுமே சாப்பிட்றதில்ல. கிட்டத்தட்ட 7 வருஷமாக நாங்கள் சாப்பிடாம தான் இருந்தோம். ஜெய் சாய்ராம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.